உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி. எழுபத்தி ஆறு ரன் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தியது. பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி புதிய சாதனைகள். டெண்டுல்கர் சாதனையை விராட் கோலி முறியடித்தார். நான்கு நாள் பயணமாக இலங்கை அதிபர் சிறிசேனா இன்று இந்தியா வந்தார். வர்த்தக மேம்பாடு, தமிழக மீனவர்கள் பிரச்சினை குறித்து பிரதமர் மோடியுடன் நாளை பேச்சு. போக்குவரத்து ஊழியர்கள் ஊதிய ஒப்பந்த விவகாரம் மார்ச் மூன்றாம் தேதி முதல் வேலை நிறுத்தம் செய்ய முடிவு. பந்தலூர் அருகே அட்டகாசம் செய்யும் புலியை சுட்டு பிடிக்க முடிவு. அதிரடி படையினர் ஐம்பது பேர் காட்டுக்குள் புகுந்தனர். பெட்ரோல் விலை லிட்டருக்கு எண்பத்தி இரண்டு காசுகள் உயர்வு. டீசல் விலையும் அறுபத்தி ஓரு காசுகள் உயர்ந்தது. வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மினி பிரகாஷ். இனி விரிவான செய்திகளை காணலாம். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகளில் இதுவரை இந்தியாவை வெற்றி கொள்ள முடியாத பாகிஸ்தான் அணி இன்று நடந்த போட்டியிலும் பரிதாபமாக தோற்றது. இந்திய அணி எழுபத்தி ஆறு ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியாவில் உள்ள அடிலைட் நகரில் இன்று நடைபெற்ற பரபரப்பான ஆட்டத்தில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் மோதின. டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட் செய்தது. இந்திய அணியின் தொடக்க வீரர் ரோஹித் சர்மா முப்பத்தி நான்கு ரன்னில் ஆட்டமிழந்தாலும் விராட் கோலியும் சிக்கர் தவானும் அபாரமாக அடித்து ஆடி ரன் குவித்தனர். கடந்த போட்டிகளில் சொதப்பி வந்த சிக்கர் தவான் இன்றைய போட்டியில் சிறப்பாக ஆடி எழுபத்தி மூன்று ரன்கள் எடுத்திருந்த போது துரதிருஷ்டவசமாக ரன் அவுட் ஆனார். மறுமுனையில் அதிரடியாக சதமடித்த விராட் கோலி நூற்றி ஏழு ரன்களில் ஆட்டமிழந்தார். சுரேஷ் ரெய்னாவும் ரன்மழை பொழிந்ததால் இந்திய அணியின் ரன் எண்ணிக்கை வேகமாக உயர்ந்தது. இதனால் இந்திய அணி முன்னூற்றி முப்பது ரன்னுக்கும் அதிகமாக குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கேப்டன் தோனியும் ஜடேஜாவும் ரஹானேவும் சரியாக ஆடாததால் இந்திய அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட் இழப்புக்கு முன்னூறு ரன் மட்டுமே எடுத்தது.
முன்னூற்றி ஒரு ரன் எடுத்தால் வெற்றி பெறலாம் என்ற இலக்குடன் ஆடிய பாகிஸ்தான் வீரர்கள் இந்திய பவுலர்கள் அபாரமாக பந்து வீசி திணறடித்தனர். இதனால் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகள் விழுந்தன. அனுபவ ஆட்டக்காரரான யூனிஸ் கான் ஆறு ரன்களுடன் முகமது சபி பந்தில் டோனியுடன் கேட்ச் ஆனார். ஓரளவுக்கு அடித்து ஆடிய சோகைல் முப்பத்தி ஆறு ரன்களிலும், அகமது ஷெகாத் நாற்பத்தி ஏழு ரன்னிலும், ஷோயிப் மசூத், உமர் அக்மல் ஆகியோர் ரன் எதுவும் எடுக்காமலும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். அணியை தூக்கி நிறுத்த போராடிய அப்ரிடி கேப்டன் முஸ்பா உல் ஹக் ஜோடியை முகமது சமி பிரித்தார். அப்ரிடி இருபத்தி இரண்டு ரன்னிலும் அதே ஓவரில் வஹாப் ரியாஸ் நான்கு ரன்னிலும் அடுத்தடுத்து அவுட் ஆனார்கள். மறுமுனையில் பவுண்டரிகளாக விளாசி மிரட்டி கொண்டிருந்த முஸ்பா உல் ஹக்கை எழுபத்தி ஆறு ரன்களுடன் முகமது சபி அவுட் ஆக்கினார். மற்ற வீரர்களையும் எளிதாக வீழ்த்தியதால் பாகிஸ்தான் அணி இருநூற்றி இருபத்தி நான்கு ரன்னில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனால் இந்திய அணி எழுபத்தி ஆறு ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. நூற்றி ஏழு ரன்கள் விளாசிய விராட் கோலி ஆட்டநாயகன் விருது பெற்றார்.
And it is Umesh Yadav picks it up. India beat Pakistan in this game. two hundred twenty-four, they've lost by seventy-six. And this much anticipated, much talked about game has gone in favor of India. The flags will be up all round. I'm sure at the moment there are cheers all over Delhi, Bombay, the smallest towns and hamlets, and maybe a little bit of remorse and sadness, but they'll realize it's just a game in parts of Pakistan as they realize they've got to pick up a World Cup campaign. But this will lift India.
உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகளில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய அணி புதிய சாதனைகளை பதிவு செய்துள்ளது. அடிலைட் நகரில் நடைபெற்ற உலகக்கோப்பை கிரிக்கெட் லீக் ஆட்டத்தில் இந்திய அணி பாகிஸ்தானை எழுபத்தி ஆறு ரன் வித்தியாசத்தில் தோற்கடித்தது. இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் அனைத்து உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகளிலும் விளையாடியுள்ளன. இவற்றில் ஒரு போட்டியில் கூட பாகிஸ்தான் அணி இந்தியாவை ஜெயித்தது கிடையாது. இந்த சாதனை இந்த போட்டியிலும் தொடர்கிறது. இப்போது நடந்த போட்டியில் தவான் கோலி ஜோடி புதிய சாதனை படைத்துள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இந்திய அணியின் ஒரு ஜோடி அடித்த அதிகபட்ச ரன்கள் நூற்றி இரண்டு தான். இதை தவான் கோலி ஜோடி முறியடித்து நூற்றி இருபத்தி ஒன்பது ரன் குவித்து புதிய சாதனை படைத்தது. அதே போல உலகக்கோப்பை போட்டிகளில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய வீரர்கள் யாரும் இதுவரை சதமடித்தது இல்லை. இந்த போட்டியில் விராட் கோலி சதம் விளாசி சாதனை படைத்தார். உலகக்கோப்பை போட்டியில் பாகிஸ்தானுக்கு எதிராக டெண்டுல்கர் மட்டுமே தொன்னூற்றி எட்டு ரன் குவித்து அதிக ரன் அடித்தவர் என்ற சிறப்பை பெற்றிருந்தார். இப்போது நூற்றி ஏழு ரன் குவித்த கோலி புதிய சாதனைக்கு சொந்தக்காரரானார்.
Cleverly played by uh, Virat Kohli.
இலங்கை அதிபர் மைத்ரிபால சிறிசேனா நான்கு நாள் பயணமாக இன்று இந்தியா வந்தார். அவரை டெல்லி விமான நிலையத்தில் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் வரவேற்றார். புதுடெல்லிக்கு இன்று வந்துள்ள இலங்கை அதிபர் சிறிசேனா நாளை குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியை சந்தித்து பேசவுள்ளார். அவர் பிரதமர் மோடி, மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் உள்ளிட்ட தலைவர்களையும் நாளை சந்தித்து பேசுகிறார். இந்த பேச்சுவார்த்தையின் போது தமிழக மீனவர்கள் பிரச்சினை, இலங்கை தமிழர்களின் அதிகார பரவல் உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பொருளாதாரம், வர்த்தகம், மின் திட்டங்கள் உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளிடையே ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என கருதப்படுகிறது. இந்த பேச்சுக்களை தொடர்ந்து இலங்கை அதிபர் சிறிசேனா வருகிற பதினேழாம் தேதி புத்தர்களின் புனித தலமான புத்தகயா மற்றும் திருப்பதிக்கு சென்று வழிபாடு நடத்துகிறார். இலங்கையின் அதிபராக பதவியேற்ற பின்னர் சிறிசேனா மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டு பயணம் இதுவாகும். ஊதிய ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையை அரசு நடத்தாததை கண்டித்து மார்ச் மாதம் மூன்றாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் செய்யப்போவதாக போக்குவரத்து தொழிலாளர்கள் அறிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, கும்பகோணம், மதுரை உட்பட எட்டு போக்குவரத்து கழகங்களில் ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கான பதினோராவது ஊதிய ஒப்பந்தம் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் முடிவடைந்து விட்டது. பனிரெண்டாவது ஊதிய ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தையை அரசு தொடங்காததால் திமுக, காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்கள் உட்பட இருபத்தி ஓரு சங்கங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்தனர். அப்போது நடந்த சமரச பேச்சுவார்த்தையில் ஊதிய ஒப்பந்தம் பற்றி பேச கூடுதல் நிதித்துறை செயலாளர் உமாநாத் தலைமையில் பதினான்கு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவினர் பேச்சுவார்த்தையை தொடங்காமல் தொழிற்சங்க பிரதிநிதிகளிடம் கோரிக்கை மனுக்களை வாங்கியதால் அதிருப்தியடைந்த தொழிலாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து பணிமனைகள் முன்பும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தையை தொடங்காமல் அரசு இழுத்தடிப்பதால் மீண்டும் வேலை நிறுத்தம் செய்வது என்று இருபத்தி ஓரு தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பினர் முடிவு செய்துள்ளனர். வருகிற மார்ச் மாதம் மூன்றாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான நோட்டீஸ் அரசுக்கு நாளை அனுப்பப்படுகிறது. இந்த முறை வேலை நிறுத்த போராட்டம் மிகவும் தீவிரமாக இருக்கும் என்று தொழிற்சங்க நிர்வாகிகள் தெரிவித்தனர். பந்தலூர் அருகே பெண்ணை தாக்கிக் கொன்ற புலியை கட்டிப்பிடிக்க சுட்டுப்பிடிக்க அதிரடிப்படையினர் காட்டுக்குள் புகுந்துள்ளனர். அந்த பகுதியில் தொடர்ந்து பதற்றம் நிலவுவதால் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்க முடிவு செய்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பாட்டவயல் பகுதியில் நடமாடி வரும் புலி ஒன்று பெண்ணை தாக்கி கொன்றது. இறந்த பெண்ணின் குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க கோரியும் வனத்துறையினரை கண்டித்தும் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்தி வருகின்றனர். புலியை பிடிப்பதற்காக இரண்டு இடங்களில் கூண்டு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கூண்டு வைக்கவும் கும்கி யானையின் உதவியுடன் புலியை பிடிக்கவும் ஏற்பாடு நடந்து வருகிறது. ஆனால் புலியை சுட்டுக்கொள்ள வற்புறுத்தி நிலாக்கோட்டை என்ற ஊரில் உள்ள வனத்துறை அலுவலகத்தை பொதுமக்கள் சூறையாடினர். வனத்துறையினருக்கு சொந்தமான ஜீப் முதலான வாகனங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டன. பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் ஒரு பெண் போலீசார் உட்பட ஏழு போலீசார் காயமடைந்தனர். அந்த பகுதியில் தொடர்ந்து பதற்றம் நிலவுவதால் நீலகிரி மாவட்டத்தில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்க அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பதற்றம் நிலவும் பகுதிகளில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். பொதுமக்களை அச்சுறுத்தும் புலியை வேட்டையாடி பிடிக்க அதிரடிப்படையினர் ஐம்பது பேர் இயந்திர துப்பாக்கிகளுடன் காட்டுக்குள் புகுந்துள்ளனர். இதனால் அந்த புலி எந்த நேரத்திலும் சுட்டுக் கொல்லப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெட்ரோல் டீசல் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் உயர்த்தியுள்ளன. சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலைக்கு ஏற்ப இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலையை பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை எண்ணெய் நிறுவனங்கள் மாற்றி அமைக்கின்றன. அதன்படி இன்று பெட்ரோல் விலை லிட்டருக்கு எண்பத்தி இரண்டு காசு உயர்த்தப்பட்டுள்ளது. டீசல் விலையும் லிட்டருக்கு அறுபத்தி ஓரு காசு உயர்ந்துள்ளது. இந்த விலை உயர்வு இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வருகிறது. புனே நகரில் அமெரிக்க நிறுவனத்தை திறந்து வைத்து பேசிய பிரதமர் மோடி, இந்தியாவின் இளைஞர் சக்தியை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அந்நிய முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுத்தார். பிரதமர் நரேந்திர மோடி மராட்டிய மாநிலத்தில் சுற்றுப்பயணம் செய்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். அமெரிக்காவின் ஜெனரல் எலக்ட்ரிக்ஸ் நிறுவனம் புனே புறநகர் பகுதியில் அதிநவீன உற்பத்தி பிரிவை தொடங்கியுள்ளது. விமான போக்குவரத்து, விவசாயம், ரயில்வே, கப்பல் துறை, எண்ணெய் மற்றும் எரிவாயு, சரக்குகளை கையாளுதல் ஆகிய துறைகளுக்கான உபகரணங்கள் இந்த பிரம்மாண்ட தொழிற்சாலையில் தயாரிக்கப்படுகின்றன. இந்த தொழிற்சாலையை தொடங்கி வைத்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, எங்கள் நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அளித்து எங்கள் பொருளாதார வளர்ச்சியில் பங்கேற்க விரும்பும் அனைவரையும் வரவேற்பதாகவும், இந்திய இளைஞர்களின் சக்தியையும் திறமைகளையும் அந்நிய முதலீட்டாளர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் அழைப்பு விடுத்தார். வெளிநாட்டவர்கள் இந்தியாவில் தொழில் முதலீடு செய்வதற்கான விதிமுறைகளிலும் சட்ட விதிகளிலும் பொருளாதார கொள்கைகளிலும் மாற்றம் செய்துள்ளதாகவும், இந்தியாவில் உடனடியாக தொழில் தொடங்குவதற்கு ஏற்ப இந்த விதிமுறைகள் தற்போது இருபத்தி ஐந்தாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். அந்நிய நேரடி முதலீட்டுக்கு நாற்பத்தி ஒன்பது சதவிகித அனுமதி இருப்பதால் ஜெனரல் எலக்ட்ரிக்ஸ் மற்றும் உலகளாவிய தொழில் நிறுவனங்கள் இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் முதலீடுகளை மேற்கொள்ளலாம் என்றும் அவர் கூறினார். தொழில்நுட்ப ரீதியாக இந்திய ரயில்வே துறையை மேம்படுத்த வேண்டியது இருப்பதால் இதிலும் வெளிநாட்டவர்கள் முதலீடுகளை செய்யலாம் என்றும் பிரதமர் மோடி அழைப்பு விடுத்துள்ளார். ஸ்ரீரங்கம் தொகுதி இடைத்தேர்தலில் வாக்குகள் பதிவான மின்னணு வாக்கு இயந்திரங்களுக்கு மூன்றடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஸ்ரீரங்கம் தொகுதி இடைத்தேர்தலில் எண்பத்தி இரண்டு சதவிகித வாக்குகள் பதிவாயின.
வாக்குகள் பதிவான மின்னணு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் மையத்தில் வைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டுள்ளன. மின்னணு வாக்கு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அந்த மையத்தை துப்பாக்கி ஏந்திய போலீசார் இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அங்கு மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஸ்ரீரங்கம் தொகுதி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் வருகிற பதினாறாம் தேதி எண்ணப்பட்டு அன்று பிற்பகலுக்குள் முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி அபார வெற்றி. அறுபத்தி இரண்டு ரன் வித்தியாசத்தில் ஜிம்பாப்வே அணியை வீழ்த்தியது. சென்னை தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடப் போவதாக லாரி உரிமையாளர் அறிவிப்பு. அதிக பாரம் ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. செய்திகள் தொடர்கின்றன. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி அறுபத்தி இரண்டு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. பதினான்கு அணிகள் பங்கேற்கும் பதினோராவது உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ஆஸ்திரேலியாவிலும் நியூசிலாந்திலும் நடைபெற்று வருகிறது. கிறிஸ்ட் சர்ச் நகரில் நேற்று நடைபெற்ற முதல் லீக் போட்டியில் நியூசிலாந்து அணி தொண்ணூற்றி எட்டு ரன் வித்தியாசத்தில் இலங்கை அணியை வீழ்த்தியது. அதே நாளில் மெல்போர்ன் நகரில் நடந்த இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி நூற்றி பதினோரு ரன் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை தோற்கடித்தது. இன்று நடைபெற்ற மூன்றாவது லீக் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியும் ஜிம்பாப்வே அணியும் விளையாடின. டாஸ் வென்ற ஜிம்பாப்வே அணி ஃபீல்டிங்கை தேர்வு செய்தது. முதலில் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணி அபாரமாக ஆடி நான்கு விக்கெட் இழப்புக்கு முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரன் குவித்தது. அந்த அணியின் வீரர்கள் மில்லர் நூற்றி முப்பத்தி எட்டு ரன்களும் டுமினி நூற்றி பதினைந்து ரன்களும் விளாசி இறுதி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தனர். இமாலய இலக்கை நோக்கி ஆடிய ஜிம்பாப்வே அணியின் தொடக்க வீரர் சிக்கந்தர் ராசா ஐந்து ரன்களில் ஆட்டமிழந்தார். பின்னர் ஜோடி சேர்ந்த சிபாபாவும் மசகட்சாவும் பொறுப்புடன் ஆடி ரன் விகிதத்தை உயர்த்தினர். ஆனாலும் மற்ற வீரர்கள் சொதப்பியதால் ஜிம்பாப்வே அணி இருநூற்றி எழுபத்தி ஏழு ரன்களில் ஆல் அவுட் ஆனது. இதனால் தென்னாப்பிரிக்க அணி அறுபத்தி இரண்டு ரன் வித்தியாசத்தில் முதல் வெற்றியை ருசித்தது.
Again, that's where their strength probably wasn't. And you would think maybe under Dave Whatmore they've, they've been working on that. Mm. So from their side, you'd hope. That's a good delivery there by Morne Morkel.
இந்திய நீதிமன்றங்களில் வழக்குகள் தேங்குவதற்கு தெளிவற்ற சட்டங்களே காரணம் என்றும் காலாவதியான சட்டங்கள் அழிக்கப்படும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மும்பையில் நடைபெற்ற இந்தியாவின் மேற்கு பகுதி வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பின் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், சில சட்டங்கள் பத்து விதமான விளக்கங்களை கொடுப்பதாகவும் இதுபோன்ற குழப்பமான சட்டங்களால் தான் நீதிமன்றங்களில் பல காலமாக வழக்குகள் தேங்கி நிற்கின்றன என்றும் குறிப்பிட்டார். சட்டப்படிப்பில் சட்டங்களை முன்வரைவு செய்வதற்கான பாடத்திட்டங்களை இணைக்க வேண்டும் என்றும் சட்டங்களை தயாரிக்கும் போது அவற்றை ஆன்லைனில் வெளியிட வற்புறுத்தி உள்ளதாக தெரிவித்த மோடி, அப்படி செய்வதால் பல்வேறு கருத்துக்கள் பெறப்பட்டு நல்ல சட்டங்களை உருவாக்க முடியும் என்று தெரிவித்தார். குழப்பமான சட்டங்களால் நீதியை பெற முடியாது என்று குறிப்பிட்ட பிரதமர் மோடி, குழப்பமான சட்டங்கள் ஒவ்வொன்றாக அழிக்கப்பட்டு தனது ஆட்சி காலத்துக்குள் பல குழப்பமான சட்டங்கள் நீக்கப்பட்டுவிடும் என்று தெரிவித்தார். நம்மிடம் உள்ள சுதந்திரமான நீதித்துறை அமைப்பே இன்று உலகத்தை இந்தியாவின் பக்கம் திருப்பி உள்ளது என்று பேசிய மோடி, நல்ல ஆட்சி மட்டும் போதாது, நல்ல நீதித்துறையும் இருந்தால்தான் இந்திய பங்குச் சந்தைகளை உலக அளவில் சிறந்ததாக கொண்டு செல்ல முடியும் என்றும் கூறினார். பெரம்பலூரில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாரத்தான் போட்டிகள் பத்து கிலோமீட்டர் மற்றும் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் ஆகிய இரண்டு பிரிவுகளில் நடைபெற்றது. இப்போட்டிகள் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்து தொடங்கியது. மாவட்ட ஆட்சித்தலைவர் துரேஸ் அகமது கொடியசைத்து போட்டியை தொடங்கி வைத்தார். பெண் சிசு கொலைக்கு எதிராகவும் இந்த மாரத்தான் போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
குழந்தைகளை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி இந்த மாரத்தான் நடத்துகிறாங்க. அதுக்காக நான் வந்து கலந்துக்கிட்டேன். அதனால் அதுக்காக கலந்து நான் வெற்றியும் பெற்றுட்டேன். இது வந்து இந்த வெற்றியை தேடி தந்தது வந்து எனக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்டு பாரியும் ராமச்சந்திரன் அண்ணன் என்னோடய கோச்.
அதிக பாரத்துடன் வரும் வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப் போவதாக தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் சம்மேளனம் அறிவித்துள்ளது. திருவள்ளூரை அடுத்த மாதவரத்தில் லாரி உரிமையாளர் சம்மேளனத்தின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அச்சங்கத்தின் தலைவர் சுகுமார், விபத்துகளை தவிர்க்க கண்காணிப்பு குழு அமைக்க வலியுறுத்தியும் அரசு கடந்த மூன்று ஆண்டுகளாக அலட்சியம் காட்டுவதாக புகார் தெரிவித்தார். அதிக பாரம் ஏற்றி செல்லும் வாகனங்களை பறிமுதல் செய்ய வேண்டிய அதிகாரிகள் கையூட்டு பெற்றுக்கொண்டு லாரியை விடுவிப்பதாகவும் இதனால் சாலை விபத்துகளில் தமிழகம் இரண்டாவது இடத்தில் இருப்பதாகவும் அவர் வேதனை தெரிவித்தார். இந்நிலையில் கோரிக்கையை வலியுறுத்தி வரும் இருபத்தி நான்காம் தேதி தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப் போவதாக சுகுமார் கூறினார்.
கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்தியாவிலேயே தமிழகத்தில் இரண்டாவது இடமாக விபத்துக்களும் உயிரிழப்புகளும் அதிகரித்து வருகிறது. இதற்கு காரணம் முக்கிய காரணமாக சாலைகள் மிகவும் பழுதடைந்தும், சாலைகளை சீரமைக்காமலும், வாகனங்களில் மத்திய மாநில அரசு கிடங்குகள், தனியார் துறையில் வாகனங்கள் அதிக பாரம் அதிகமாக ஏற்றி அனுப்புவதாலும்.
கோவில் கும்பாபிஷேகத்தின் போது இருபது சவரன் நகை பறிக்கப்பட்ட சம்பவம் திருவள்ளூர் அருகே சலசலப்பை ஏற்படுத்தியது. பாடியநல்லூர் உள்ள முனீஸ்வரன் ஆலய கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பெண்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அப்போது கூட்ட நெரிசலை பயன்படுத்தி பெண்களிடம் இருபது சவரன் நகையை மர்ம நபர்கள் பறித்து சென்றனர். இதுகுறித்து சுந்தரி, கஸ்தூரி அம்மாள் உள்ளிட்ட ஐந்து பேர் செங்குன்றம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். கொள்ளை போன நகைகளின் மதிப்பு சுமார் நான்கு லட்சம் ரூபாய் இருக்கும் என்று கூறப்படுகிறது.
பைக் சாவி, நாலு சவர செயின் ஒருத்தருக்கு காணோம். நாங்கள் கற்பூரம் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினோம்.
காவிரி படுகையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க கோரி குற்றாலம் பகுதியில் மீத்தேன் திட்ட கூட்டமைப்பினர் வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்க வலியுறுத்தி ஒரு கோடி கையெழுத்து இயக்கத்தை அக்கூட்டமைப்பினர் நடத்தி வருகின்றனர். அபாய கட்டத்தில் உள்ள காவிரி படுகையை பாதுகாக்க மத்திய அரசு மீத்தேன் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று பிரச்சாரத்தில் வலியுறுத்தப்பட்டது. கடந்த ஐந்து நாட்களில் சுமார் நாற்பது கிராமங்களில் மேற்கொண்ட இப்பிரச்சாரம் பொதுமக்களிடையே பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக மீத்தேன் திட்ட கூட்டமைப்பினர் தெரிவித்தனர். கடந்த பத்தாம் தேதி காவிரி பூம்பட்டினத்தில் தொடங்கிய பிரச்சாரம் வருகிற இருபதாம் தேதி கல்லணையில் நிறைவு பெறவுள்ளது.
மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு முன்னெடுத்திருக்கக்கூடிய காவிரி படுகை பாதுகாப்பு பயணத்தினுடைய இரண்டாம் கட்டம் இது. கடந்த பத்தாம் தேதி காவிரி பூம்பட்டினத்தில் தொடங்கி வருகிற இருபதாம் தேதி கல்லணையில் நிறைவு செய்கிறோம். மீத்தேன் திட்டத்தை விரட்டி அடிப்பதற்காகவும் காவிரி படுகையை பாதுகாப்பதற்காகவும் இந்த பயணத்தை மேற்கொண்டுள்ளோம்.
உலக பிரசித்தி பெற்ற குழந்தை வேலப்பர் ஆலய தேரோட்டம் கொடைக்கானலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பூம்பாறையில் நவபாசன சிலையுடன் காட்சியளிக்கும் அவ்வாலய திருவிழா கடந்த ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தேரோட்டத்தில் அங்க பிரதட்சணம் செய்து தேங்காய்கள் உடைப்பது வழக்கம். அப்போது பாரம்பரிய முறையிலான வாத்தியங்கள் இசைக்கப்பட்டது. விழாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மலை கிராம மக்களும் ஏராளமான சுற்றுலா பயணிகளும் சுவாமியை வழிபட்டனர். ஏலச்சீட்டு நடத்தி சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக கூறி பாதிக்கப்பட்டவர்கள் ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர். வீரப்பன் சத்திரம் பகுதியைச் சேர்ந்த முருகேசன், ராமச்சந்திரன் ஆகிய இருவரும் பெரிய சேமூர், நாராயண வலசு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஏலச்சீட்டு நடத்துவதாக பணம் வசூல் செய்துள்ளனர். இந்நிலையில் முதிர்வு தேதி கடந்தும் பணம் தரவில்லை என்று பாதிக்கப்பட்டவர்கள் புகார் தெரிவித்தனர். தொடர்ந்து காலம் கடத்தி வந்ததால் ஆத்திரமடைந்த முதலீட்டாளர்கள் அவர்களது வீட்டை முற்றுகையிடச் சென்றனர். அப்போது இருவரும் தலைமறைவானது தெரிய வந்தது. இதையடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் பணத்தை திரும்ப பெற்று தரக்கோரி அம்மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர். சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை மோசடியில் ஈடுபட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
இவன் வந்து சீட் வந்து அவன் நோட்ல குறிக்க மாட்டான், கொடுக்க முடியாதுங்கிறான். எங்களுக்கு பணம் தேவைப்படுது, எங்களுக்கு பணத்தை வாங்கி கொடுங்க. இப்ப இந்த இடத்துல வந்து நிக்கிறான், என் பாட்டு கம்முன்னு நிக்கிறான். ஏதாவது பதில் சொல்றானா? ஒன்னும் சொல்ல மீறி கேட்டா நான் சாப்பிட்டான்னு கேக்குறான். அப்ப இவன் சாப்பிட்றதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா? நாங்க எவ்வளவு நைட்டு பகல் பாடுபட்டிருப்போம், எவ்வளவு கஷ்டப்பட்டோம். நான்லாம் பஸ் ஏற முடியாம ஏறி நான் பணம் போட்டிருக்கேன் அவனுக்கு. எல்லாத்தையும் கேளுங்க, நான் எப்படி கஷ்டப்படுறேன்னு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். என் கூட வேலை செஞ்சவங்க தான் எல்லாருமே, கேட்டு பாருங்க. நான் எத்தனை கஷ்டப்பட்டு அவன்கிட்ட மூக்கால அழுதுருக்கேன். நான் பணம் கொடுக்குறப்பெல்லாம் சொல்லுவேன், என் பணத்தை ஏமாத்தாத ஏமாத்தாதேன்னு சொல்லியிருக்கேன். அப்படி சொல்லி இவன் ஏமாத்திட்டான்.
கொடைக்கானலில் உள்ள மூஞ்சுக்கல் அருகே வணிக வளாகத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசமடைந்தன. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள மூஞ்சுக்கல் பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான வணிக வளாகத்தில் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. தகவல் அறிந்த தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பல மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். மேலும் மற்ற பகுதிகளுக்கு தீ பரவ விடாமலும் தடுத்து நிறுத்தினர். இதில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் கருகி நாசமடைந்தன. காதலர் தினத்தை முன்னிட்டு கொடைக்கானல் பிரியண்டு பூங்காவில் வழக்கத்திற்கு மாற்றாக காதலர்கள் குவிந்தனர். மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் காதலர் தினத்தை முன்னிட்டு பிரியண்டு பூங்காவில் வழக்கத்திற்கு மாறாக அதிக அளவில் காதலர்கள் திரண்டனர். அவர்கள் பூங்காவில் உள்ள மலர்களின் முன்னின்று புகைப்படம் எடுத்தும் ஏரியில் படகு சவாரி செய்தும் மகிழ்ந்தனர். ஒருவருக்கொருவர் பரிசுகள் கொடுத்தும் தங்களது அன்பினை பகிர்ந்து கொண்டனர். வழக்கத்திற்கு மாறாக கொடைக்கானலில் காதலர்கள் குவிந்தால் படகு சவாரி களை கட்டியது. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லோட்டஸ் நியூஸுடன் இணைந்திருங்கள். Unmai Malarattum. வணக்கம்.